ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரா சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீராவுக்கும் மாறனுக்கும் வந்து அவங்க ஃபஸ்ட் நைட்டு வந்து வள்ளி ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ வந்து அவங்க ரெண்டு பேரும் ரூமுக்குள்ளே வரும்போது அப்போ மாறன் பக்கத்தில் வராங்க. என்ன வீரா, நீ இந்த அளவுக்கு மனசு மாறுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சொல்ல போனால் இப்போ தான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சுது. எங்கள் அம்மா தானே உன் மனசுக்குள்ளே வந்து உன் மனசை மாற்றிட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. என்னது, உங்கள் அம்மா வந்து என் மனசுக்குள்ளே வந்து மனசை மாற்றிட்டாங்களா? என்னடா உளறிட்டு இருக்கிற? இங்கே பாரு, அது ஒன்றும் கிடையாது. நான் அந்த வீட்டுக்கு வந்ததுக்கோட நோக்கமே வேறையாக்கும். நீ நினைக்கிற மாதிரிக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. உண்மையை சொல்லப்போனால் வெளியே தான் நம்ம புருஷன் பொண்டாட்டி, இந்த ரூமுக்குள்ளே நம்ம எப்பவும் போல் நம்ம சண்டை போட்டுகிட்டே இருப்போம் தெரியுமா, இனிமையாட்டு, அதே தான் அப்படிங்கிறாங்க. என்ன வீரன் இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற, நான் எவ்வளோ சந்தோஷமா இருந்துட்டு இருக்கிறேன், நீ என்னென்ன இப்படிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா இப்படியே தான் நான் பேசிக்கிட்டு இருப்பேன். உண்மையை சொல்லப்போனால் அந்த ரூமுக்குள்ளே நீ யாரோ நான் யாரோ, உன் சுண்டு விரல் கூட என் மேலே படக்கூடாது. ஆனால் வெளியே நம்ம சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிடணும். ஒழுங்கு மரியாதை கீழே படுத்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு பாயை தூக்கி வீசவும் இதை பார்த்ததுமே மாறன் நினைக்கிறாங்க. அப்ப இவ கொஞ்சம் கூட மனசு மாறவே இல்லையா நம்ம விஷயத்துல, அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்கிறா. இவ ஏதோ ஒரு திட்டத்தை போட்டு தான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறா. ஆக மொத்தத்துல இவ என்ன பண்ண போறாலும் தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து
கீழே படுத்துட்டு வீராவையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வீரா பார்க்குறாங்க, என்னடா தூங்காம என்னையே பார்த்துட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் உனக்கு தூக்கம் வரலையே அப்படின்னு மாறன் கேட்கவும், அதெல்லாம் தூக்கம் வரதான் செய்யுது, பேசாம படு தூங்கு அப்படிங்கவும் மாறனும் சரின்னு சொல்லி தூங்கிருந்தாங்க. அடுத்த நாள் ஆனதுமே ரெண்டு பேரும் எந்திக்கிறாங்க. அப்போ வந்து மாறன்ட்டு வந்து வீரா சொல்கிறாங்க, அங்கே பாரு, நம்ம ரெண்டு பேருக்கும் ஃபர்ஸ்ட் நைட் நடக்கலன்னு சொல்லிக்கிட்டோம், இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் எப்பவும் போல தான் இருக்கிறோன்னோ எந்த உண்மையும் இங்கே வெளியே யாருக்குமே தெரியக்கூடாது. நம்ம ரெண்டு பேருக்கும் எல்லாம் நடந்த மாதிரிக்கு தான் நீ காட்டிக்கணும் அப்படிங்கவும், ஆமா ஆமா நீ சொன்ன மாதிரிக்கு நான் எல்லாம் செய்திருந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாறன் வந்து சொல்றாங்க. அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வீரா வந்து அவங்க வராங்க. அப்போ வள்ளி கேட்குறாங்க, என்ன வீரா சந்தோஷமா இருந்தீங்களா அப்படிங்கும்போது, ஆமா வள்ளியம்மா நாங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தோம் அப்படின்னு வீரா சொல்லவும் இது கண்மணியும் பாக்கியமும் கேட்டுட்டு அவங்க ரொம்பவே கோவத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப பாக்கியம் சொல்றாங்க, பாத்தியா கண்மணி அந்த வீரா என்ன மாதிரிக்கு பேசிட்டு இருக்கான்னு, தன்னுடைய அண்ணனோட சாவுக்கும் ராஜேஷோட சாவுக்கும் அந்த மாறன் தான் காரணம்னு தெரிஞ்ச பிறகு கூட அவளுக்கு எந்த குற்ற உணர்ச்சி இல்லாம அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு வரா பாரு, இவளுக்கு கொஞ்சம் கூட வந்து குற்ற உணர்ச்சி இல்லாம இருக்கிறாள் அப்படின்னு பாக்கியம் சொல்லவும், ஆமாத்த வீரா டோட்டலாவே மாறிட்டா, சொல்ல போனா நம்மளுக்கு எதிரியாவே மாறிட்டா அப்படிங்கிறாங்க. என்னடி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு பாக்கியம் கேட்கும்போது, ஆமா அவ என்கிட்டயே சவால் விட்டா அப்படிங்கிறாங்க. என்னது உன்கிட்டயே சவால் விட்டாள் அப்படிங்கும்போது, ஆமா இந்த குடும்பத்தை வந்து கட்டி காப்பாத்துறதுக்காக தான் அவங்க வந்திருக்கிறாளாம், அதனால என்கிட்டயே அவ சவால் விட்டு அவ எப்படி பேசுனா தெரியுமா அப்படிங்கவும், எனக்கு இப்போ வந்து மாறன் மட்டும் எதிரி கிடையாது, இந்த வீராவும் தான் எதிரி அப்படிங்கிறாங்க. என்ன கண்மணி நீ சொல்ற அப்படின்னு பாக்கியம் கேட்கும்போது, ஆமா வீரா எனக்கு எதிரி ஆயிட்டா, எப்போ மாறனோட சேர்ந்து இந்த வீட்டுக்குள்ள வந்தாலும் அப்பமே வந்து வீரா என் தங்கச்சி கிடையாது, அந்த மாறனோட பொண்டாட்டி, அவ எனக்கு ஒரு எதிரி தான், இவளையும் சேர்த்து தான் நான் பழி வாங்க போறேன் அப்படின்னு கண்மணி வந்து கோவத்தோட பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. இப்படியே பார்த்தோம்னா ரெண்டு மாசம் போயிருது. அப்ப வீரா வந்து வாந்தி எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப வள்ளி ஓடி வராங்க. என்னாச்சு வீரா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன வள்ளியம்மா இந்த மாதிரிக்கு பேசிட்டு இருக்கீங்க, எல்லாம் அந்த வாந்தி தான் அப்படிங்கிறாங்க.
என்ன சொல்லிட்டு இருக்க அப்படிங்கும்போது, ஆமா நான் இப்ப வந்து கர்ப்பமா இருக்கிறேன் அப்படின்னு வீரா சொல்லவும் இதை கேட்டதுமே வள்ளி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
வள்ளி வந்து சொல்றாங்க, இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் நான் போய் அண்ணன் கிட்ட சொல்லிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ராமச்சந்திரன் கிட்ட வராங்க. அண்ணன் நீ தாத்தாவாக போற அப்படிங்கிறாங்க. என்னது நான் தாத்தாவாக போறேன் அப்படின்னு சொல்லி அவரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாரு. சொல்ல பண்ணாக்க அவர் வந்து கண்மணி தான் வந்து கர்ப்பமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாரு. இதை பார்த்துட்டு வந்து அவங்க கண்மணி கிட்ட வராங்க. கண்மணி நான் தாத்தாவாக போறேன் அப்படின்னு ராமச்சந்திரன் கேட்கவும் கண்மணிக்கு ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்றீங்க மாமா அப்படிங்கும்போது, என்ன கண்மணி நீ தான் கன்சீவா இருக்கிறேல அப்படின்னு வந்து ராமச்சந்திரன் கேட்கவும் இதை கேட்டதுமே கண்மணி வந்து குழப்பத்தோட கேட்டுட்டு இருக்கிறாங்க. நீங்க என்ன சொல்றீங்க மாமா, எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கும்போது அப்ப வள்ளி சொல்றாங்க, அண்ணன் நான் என்ன சொன்னேன் நீ என்ன புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற, கர்ப்பமா இருக்கிறது வந்து கண்மணி கிடையாது வீரா அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே ராமச்சந்திரனும் கண்மணி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப கண்மணி கேட்கறாங்க, என்னது வீரா கர்ப்பமா இருக்கிறாள் அப்படிங்கும்போது, ஆமா கண்மணி நீ பெரியம்மாவை ஆக போறதா அந்த ஸ்வீட் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து ஸ்வீட் எடுத்து கண்மணிகிட்ட கொடுத்துட்டு போகவும் கண்மணி ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அதெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பார்த்தோம்னா மாறனுக்கு இந்த விஷயம் தெரியுது. மாறன் வந்து ரொம்பவே குழப்பத்தோட அங்க வீரா இருக்கிற ரூமுக்கு வராங்க. என்ன வீரா அங்க நடந்துட்டு இருக்கு எனக்கு ஒன்றும் புரியல அப்படிங்கும்போது, இங்க பாரு நான் கர்ப்பம்னு சொல்லிட்டு நான் வந்து நாடகம் போட்டுட்டு இருக்கிறேன், அதனால நீயும் இதுக்கு ஒத்துழைக்கணும், நீ பாட்டுக்கு உண்மையை உளறி கொட்டி வச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன் பார்த்துக்கோ, என்னை பத்தி உனக்கு தெரியும்ல அப்படின்னு வீரா சொல்லவும் மாறன் கேட்குறாங்க, எதுக்கு வீரன் இந்த மாதிரிலாம் நாடகம் போட்டுட்டு இருக்குன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது, நானும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன், நீ வந்து இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து நீ ஒண்ணுமே சரியில்லை, ஆனா என்ன பண்றேன்னு சொல்லி கேட்டாலும் என்கிட்ட உண்மையும் சொல்ல மாட்டுக்க, இப்ப என்னன்னா கர்ப்பம்னு சொல்லிட்டு இருக்கிற, நான் என்னதான் பண்றதுக்கோ என்கிட்ட உண்மையை சொல்லி எதுக்காக இப்படிலாம் நாடகம் போடுற அப்படிங்கும்போது, இங்க பாரு சொல்ல வேண்டிய நேரம் வரும்போது கண்டிப்பா நான் சொல்லுவேன், ஆனா இப்போ வந்து நான் கர்ப்பம் இல்லைங்கிறத மட்டும் நீ சொல்லிடக்கூடாது வெளியே எங்கேயும் அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல நான் சொல்ல மாட்டேன், ஆனா என்னதான் நடக்கோ தெரியலன்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் அந்த கதையை எடுத்து போனா ரொம்பவே நல்லா இருக்கும். அடுத்து என்ன நடக்குதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.